பன்றி இறைச்சி உட்கொண்ட கைதிகள் இருவர் உயிரிழப்பு என்ற செய்தியை தமிழன் பத்திரிகை கொண்டு வருகிறது. கொழும்பு மேகசின் சிறைச்சாலைக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைதிகள் பன்றி இறைச்சி உட்கொண்ட நிலையில் திடீரென சுகயீனமுற்று உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பொரளை மற்றும் தெஹிவளை ஆகிய பகுதிகளில் இது தொடர்பிலான விடயம், அதுவும் குறிப்பாக அந்த ரெண்டு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் தான் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அதிலும் இவர்கள் இருவரும் ஐஸ் போதைப் பொருள் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் கைதி ஒருவரை சந்திப்பதற்காக சென்ற உறவினர் ஒருவர் அவருக்கு பன்றி இறைச்சியுடனான உணவுப் பொதியொன்றை கொடுத்துள்ள நிலையில் அந்த உணவுப் பொதியை சிறைச்சாலைக்குள் இருந்த 15 கைதிகள் உட்கொண்டிருக்கிறார்கள். இதன் போது 3 கைதிகள் திடீரென சுகீனம் அடைந்துள்ள நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். மற்றவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனைகள் நேற்று முன்தினம் நடத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிறைச்சாலைகள் திணைக்களம் மேற்கொண்டு வருகிறது என்ற செய்தி தரப்படுகிறது.